மம்பட்டியாகிய நான் இந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு எண்ட கூட்டாளிமாரோட சேர்ந்து ஊர் சுத்த மாட்டேன். அவனுகள் பாட்டிக்கண்டு கூப்பிட்டா போக மாட்டேன். இரவையில் கள்ளக்களவில் பொம்பளை பிள்ளைகளோட போன் கதைக்க மாட்டேன். எண்ட போனில் இருக்க பொம்பளை பிள்ளைகள நம்பரெல்லாம் டிலீட் பண்ணிடுவேன். சமைக்கிற, பாத்திரம் கழுவுற, உடுப்பு கழுவுற, வீடு கூட்டுற வேலையெல்லாம் நானே செய்வேன். கோவத்தில் எண்ட மனுஷி அடித்தாலோ சுடுதண்ணியை தூக்கி முகத்தில் ஊற்றினாலோ எங்கட அப்பா அம்மாவுக்கு கோல் எடுத்து சொல்ல மாட்டேன் என்பதை உறுதிமொழிகிறேன் சபையோர் முன். மம்பட்டியாகிய நான் இந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு எண்ட கூட்டாளிமாரோட சேர்ந்து ஊர் சுத்த மாட்டேன். அவனுகள் பாட்டிக்கண்டு கூப்பிட்டா போக மாட்டேன். இரவையில் கள்ளக்களவில் பொம்பளை பிள்ளைகளோட போன் கதைக்க மாட்டேன். எண்ட போனில் இருக்க பொம்பளை பிள்ளைகள நம்பரெல்லாம் டிலீட் பண்ணிடுவேன். சமைக்கிற, பாத்திரம் கழுவுற, உடுப்பு கழுவுற, வீடு கூட்டுற வேலையெல்லாம் நானே செய்வேன். கோவத்தில் எண்ட மனுஷி அடித்தாலோ சுடுதண்ணியை தூக்கி முகத்தில் ஊற்றினாலோ எங்கட அப்பா அம்மாவுக்கு கோல் எடுத்து சொல்ல மாட்டேன் என்பதை உறுதிமொழிகிறேன் சபையோர் முன். மம்பட்டியாகிய நான்.